பங்கஜம் படுக்கையில் எழுந்து உட்கார்ந்து சோம்பல் முறித்தாள். தலைமாட்டில் உயர்ந்த முக்காலியில் வைக்கப்பட்டிருந்த அலார கடியாரத்தில் மணி பார்த்தாள். மணி ஆறரை ஆகிவிட்டது. ஐயையோ, ஆறரை ஆயிடுச்சா என்று வாய்க்குள் சற்று இறைந்தே முனகிய வண்ணம் கட்டிலிருந்து அவசரமாக இறங்கி நின்றாள். தலை அவிழ்ந்து கிடந்தது. பாகவதர் கிராப்பு மாதிரி பிடரியில் புரண்டு கொண்டிருந்த தலைமயிரை தட்டி நீவி சின்ன முடிச்சாக போட்டுக்கொண்டு அவள் காலை கடன்களை முடிக்க கொல்லை பக்கத்துக்கு போனாள். கடந்த இரண்டு நாள்களாகவே அவளுக்கு உடம்பு சரியில்லை. நடக்கும்போது பக்கவாட்டில் சற்றே தள்ளாட்டமாக இருந்தது. முந்தைய வெள்ளிக்கிழமையன்று அவள் சமையல் வேலை செய்து கொண்டிருந்த வீட்டில் எல்லாரும் பகல் பனிரெண்டு மணி வாக்கில் சாப்பிட உட்கார்ந்த நேரம் பார்த்து அவளுக்கு தலை கிறுகிறுப்பு வந்துவிட்டது. எவ்வளவு சமாளித்து பார்த்தும் முடியாமல் தட்டுகளில் காய் சோறு ஆகியவற்றை பரிமாறிய பிறகு மேற்கொண்டு பதார்த்தங்களை எடுத்து போட முடியாமல் அவள் சோர்ந்து போய் சமையற்கட்டில் உட்கார்ந்து போனாள். கூடத்தில் சாப்பிட உட்கார்ந்து கொண்டிருந்தவர்களில் அவளது தள்ளாட்டத்தையும் அவள் தலையை பிடித்து கொண்டு உட்கார்ந்து விட்டதையும் எசமானி அம்மாள் செந்தாமரைதான் கவனித்து எழுந்து ஓடி வந்தாள். எழுந்தபோது சமையல்கார அம்மாவுக்கு தலை சுத்துதுன்னு நினைக்கிறேன், அப்படியே சமையல் கட்டில ஓரமா உட்கார்ந்துட்டாங்க, நான் போய் என்ன ஏதுன்னு கேட்குறேன் என்று அவள் சொன்னதும் அவளுக்கு கேட்டது. தலை சுற்றல் இருந்ததை ஒழிய மயக்கம் என்று மோசமாக எந்த நிலைக்கும் அவள் ஆட்பட்டு விடவில்லை. அம்மா பங்கஜம்மா, என்னாச்சு? ஏன் உட்கார்ந்துட்டீங்க? மேலுக்கு சுகம் இல்லையா என்ற ஆதரவு மிக்க குரலில் அவள் வினவியது நிராதரவற்ற தனது நிலையை ஞாபகப்படுத்தி விட்டதால் அவள் கண்களில் உடனே நீர் வரியிட்டது. தன் கண் கலக்கத்தை சமாளித்தவாறு, ஆமாம்மா, லேசா தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு, ஒரு அஞ்சு நிமிஷத்துல சரியாயிடும், நீங்க போய் உட்காருங்க, இதோ வந்துட்டேன் என்றாள். சேச்சே, நீங்க அப்படியே ஓரமா படுத்துட்டுருங்க. போன வாரம் கூட ஒரு நாள் சோர்ந்து படுத்துட்டு இருந்தீங்க. நான் கேட்டப்ப கொஞ்சம் தள்ளாமையா இருந்ததுன்னு சொன்னீங்க. டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போவோம்ல, தயங்காம சொல்லுங்க என்றாளே. எவ்வளவு நல்ல எசமானி அம்மாள். ஒருக்கா டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் காட்டிட்டு அவர் பாட்டுக்கு இந்த அம்மா ரொம்ப தள்ளாமையா இருக்காங்க, இனிமே பட்டு வேலை செய்ய லாய்க்கில்லைன்னு சொல்லிட்டாருன்னா என்ன செய்யறது? இவங்க என்ன போக சொல்லிடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு நான் தான் வரமாட்டேன்னுட்டேன். ஆனா மறுபடியும் மயக்கம் வந்தா வேற ஆளை பார்த்துக்கிறோம், நீங்க போங்கன்னு அனுப்பி வச்சுட்டா என்ன செய்யறது? வாயில் இன்னும் மிச்சம் இருந்த சில பற்களை விலக்கி கொண்டே பங்கஜம் கவலையாக யோசித்தாள். ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க இருந்தும் என்னோட கதி இப்படியாச்சு. ரெண்டு பிள்ளைங்களும் மாத்தி மாத்தி என்னை பந்தாடுறதுலேயே குறியா இருந்தாங்க. ரெண்டு பேர்ல ஒருத்தனுக்கும் என்னை நிரந்தரமா தன்னோட வச்சு காப்பாத்துற எண்ணமே இல்லை. அது கண்கூட தெரிஞ்சு போனதும், போங்கடா, எனக்கு கையும் காலும் இருக்கிற வரையில உங்க தயவே எனக்கு வேணாம். புருஷன் போனதுக்கு அப்பால உங்க ரெண்டு பேர்த்தையும் பத்தாப்பு வரையில படிக்க வச்சு யாராரையோ கெஞ்சி கூத்தாடி உங்க படிப்புக்கேத்த வேலையும் வாங்கி வச்சேன். அந்த நன்றி கடுகளவாச்சும் இருந்துச்சாடா உங்களுக்கு? பொஞ்சாதி பேச்சை கேட்டுக்கிட்டு தலைக்கு தலை என்னை ஏலம் போட்டீங்க. உங்க குடும்பங்களுக்கு சமைச்சு கொட்டுறதுக்கும் உங்க குழந்தைங்களை வளர்க்குறதுக்கும் என்னை உபயோகப்படுத்திட்டீங்க. குழந்தைங்க வளர்ந்து பெருசானதும் நான் வேண்டாதவளாயிட்டேன். கொஞ்சம் ஏச்சு பேச்சா கேட்டிருக்கேன் உங்க பொஞ்சாதிங்க கிட்ட. நான் அவங்கள பத்தி எது சொன்னாலும் நீங்க காதுலயே போட்டுக்கிட்டதில்ல. அவங்க சின்னஞ்சிறுசுக, நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறணும்னு ரெண்டு பேருமே பேசி வச்சுக்கிட்டது மாதிரி சொல்லி என்னை மூலையில் முடங்க சொல்லிட்டீங்க. எனக்கு ரோசம் தாங்கலை, உங்கள் தயவே வேணான்னு சொல்லி கிளம்பிட்டேன். ஆனால் இப்போ எனக்கு தலை சுத்தல் வந்திருக்குது. இது என்னை எந்த பாடு படுத்த போகுதோ தெரியல. என்னை வேலையை விட்டு அவங்க நிப்பாட்டிட்டாங்கன்னா நான் வேற இடத்துல தான் வேலை தேடிக்கணும். இவங்க மாதிரி அவங்க நல்ல மனுஷாலா இருக்கணுமே. பார்க்கலாம், என் தலையில் என்ன எழுதியிருக்குதோ அதுபடி தானே நடக்கும். அது அதுக்காக மயிரை பிச்சுக்கிட்டு கவலைப்பட்டா என்ன நல்லது நடந்துட போகுது? பக்கத்து தெருவில் தான் அவள் வேலை செய்து வந்த வீடு இருந்தது. குளிக்க கூட இல்லை. இன்று புடவை மட்டும் மாற்றிக்கொண்டு முகம் கழுவி கொண்டு புறப்பட்டு விட்டாள் பங்கஜம். ஆறரைக்கு அவர்கள் வீட்டில் இருக்க வேண்டியவள் இன்று தாமதமாகிவிட்டது. ஆனால் முந்திய நாளே அவளுக்கு உடல் நலமில்லை என்பதை தெரிந்து கொண்டிருந்ததால் எசமானியம்மாள் அவள் வரவேண்டிய நேரம் தப்பியதுமே சோற்று பானையை மட்டுமாவது அடுப்பில் ஏற்றியிருப்பாள். குளிர் நீரில் முகம் கழுவி கொண்டதில் கொஞ்சம் தெம்பு வந்திருக்க பங்கஜம் விரைவாக நடந்தாள். அவன் எதிர்பார்த்தபடியே எசமானி அம்மாள் சோற்று பானையை அடுப்பில் ஏற்றியிருந்தாள். அவளுடைய மகள் காய் நறுக்கி கொண்டிருந்தாள். நகருமா, நான் அறிஞ்சுக்கிறேன். அடடே, வந்துட்டீங்களா பங்கஜம்மா, உடம்பு தேவலையா என்றவாறு மகிழ்ச்சியுடன் அந்த பெண் விலகி கொண்டு விட்டாள். ஒரு நாளாச்சும் ரெஸ்ட் எடுத்துட்டு வர்றது தானே. சரி, இன்னைக்கு சாயங்காலம் உங்களை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறதா இருக்கு என்ன என்றவாறு எசமானி அம்மாளும் சமையற்கட்டிலிருந்து வெளியேறினாள். பங்கஜம் சரிம்மா வரேன் என்று கூறிவிட்டு சமையலை தொடர்ந்தாள். அன்று மாலையே சொன்னபடி டாக்டரிடம் கூட்டி சென்றார்கள். இரத்த அழுத்தம் இல்லை என்றும் பலவீனமாக இருப்பதாகவும் எனவே விட்டமின் மாத்திரைகள் சாப்பிட்டால் போதும் என்றும் அவர் கூறியதும் பங்கஜத்துக்கு அப்பாடா என்றிருந்தது. மாத்திரைகளுடன் பங்கஜத்தை எஜமானியம்மாள் அவள் வீட்டுக்கு அனுப்பி வைத்தாள். மறுநாள் வழக்கம் போல ஆறுக்கெல்லாம் பங்கஜம் தன் பணிக்கு ஆஜரானாள். தனக்கு நோய் எதுவும் இல்லை என்று டாக்டர் கூறிவிட்டதில் அவள் உடம்பில் ஒரு புது தெம்பு ஊறியிருந்தது. ஆனால் இரண்டே நாள்களில் மறுபடியும் அந்த தள்ளாமை வந்தது. படுத்துக்கொண்டு ஓய்வெடுக்க தூண்டிய வலுவின்மை. வயதாகிவிட்டது, வேறெந்த பிரச்சனையும் இல்லை. அவர்கள் வீட்டு பிரச்சனையை தெரிந்து கொண்டாற்போல் சமையல் வேலைக்கு ஆள் வேண்டுமா என்று கேட்டுக்கொண்டு முப்பத்தைந்து வயது கைம்பெண் ஒருத்தி தற்செயலாக வந்து நின்றபோது, ஆமாம்மா, நாங்களே தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம், ஏன்னா எங்கள் வீட்டு சமயக்காரம்மாவுக்கு வயசாயிடுச்சு என்று எசமானி அம்மாள் கூறியது காதில் விழ பங்கஜத்துக்கு திடுக்கென்றது. மறுநாளிலிருந்தே அவளை எசமானியம்மாள் வர சொல்லிவிட்டாள். ஒருக்கா கூடமாட ஒத்தாசைக்கு தன்னையும் வச்சுக்கிட்டால வச்சுக்குவாங்க என்கிற அவளது நப்பாசையிலும் அன்று மாலையே மண் விழுந்தது. பங்கஜம்மா, உங்களுக்கு வயசாயிட்டுது, முன்ன மாதிரி வேலை செய்ய முடியல, அப்பப்போ மூச்சு வாங்குது, நானும் கவனிச்சுக்கிட்டு தான் வரேன். இந்தாங்க ரெண்டு மாசத்து சம்பளம் வச்சுக்கோங்க, அப்பப்போ வந்து போங்க. இன்னும் ரெண்டே வாரத்தில் உங்களை முதியோர் இல்லத்தில் சேர்க்கறதுக்கு இவர் ஏற்பாடு பண்ணுறேன்னு இருக்காரு, அதனால் கவலைப்படாதீங்க. ரெண்டு மூணு நாளுக்குள்ள இவர் விசாரிக்கிறேன்னு இருக்காரு. எதுக்கும் திங்கக்கிழமை வந்து போங்க, பயப்படாதீங்க பங்கஜம்மா. முதியோர் இல்லம் வீடு மாதிரியே இருக்கும், அவங்களால முடிஞ்ச வேலை செஞ்சா போதும். வேளா வேலைக்கு சாப்பாடு, நிறைய ஆளுங்க இருப்பாங்க பேச்சு துணைக்கு. சொல்லப்போனா நீங்க கவலையே இல்லாம வாழலாம் என்று எசமானியம்மாள் ஆறுதலாய் கூறிய சொற்கள் அவளுள் ஒரு திடுக்கிடலை விளைவித்தாலும் அது சரியான ஏற்பாடுதான் என்று தோன்றியதில் அவளது கவலை பெருமளவு குறைந்து போனது. இரண்டு நாட்கள் கழித்து எசமானியம்மாள் அவள் வீட்டுக்கே வந்தாள். அவள் வந்தபோது தனது மிகச்சிறிய வீட்டில் அதன் கூடம் என்று கருதப்படக்கூடிய சற்றே பெரிய பகுதியில் புடவை தலைப்பை விரித்து அதில் தூங்காமல் படுத்திருந்த பங்கஜம்மா மேற்புறத்து சிறு ஜன்னல் வழியாக அவள் தலை தெரிந்ததும் வாரி சுருட்டி கொண்டு எழுந்தாள். வாங்கம்மா வாங்கம்மா என்று ஓட்டமும் நடையுமாக வெளிப்பட்டு உபசரித்து ஒரு பாயை எடுத்து போட்டு அதில் அவளை உட்காரச் செய்துவிட்டு எதிரே நின்று கொண்டாள். அட நீங்களும் உட்காருங்க பங்கஜம்மா, ஒரு நல்ல செய்தியோடு வந்திருக்கேன். தாம்பரத்தில் இருக்கிற ஒரு முதியோர் இல்லத்தில் காலியிடம் இருக்கு. நாலஞ்சு இடங்களில் விசாரிச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரர் தன்னோட சிநேகிதர் ஒருத்தர் மூலமாக இதை பிடிச்சாரு. நீங்கள் இப்போவே என்னோட எங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. ராவு எங்கள் வீட்டிலே படுத்திருந்துட்டு அவரோட காலையில் கிளம்பி அங்கே போய் சேர்ந்துடலாம். வீட்டை பூட்டி சாவி எடுத்துக்குங்க. ஒரு பெட்டியோ பையோ எடுத்துக்குங்க. படுக்கையெல்லாம் அவங்களே தருவாங்களாம். அப்பால ஒரு நாள் வந்து வீட்டை காலி பண்ணி வீட்டுக்காரங்கிட்ட சாவியை ஒப்படைச்சிக்கலாம். என்ன சொல்கிறீங்க? சரிங்கம்மா, உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்களை பெத்தேன், என்ன பிரயோஜனம்? கடைசியில் அனாதை மாதிரி முதியோர் இல்லத்தில் இருக்க போகிறேன். எல்லாம் என்னோட தலையெழுத்து. என்னோட மருமகளுங்களுக்கும் நாளைக்கு இதே கதி தான் வரப்போகுது. கடைசி வாக்கியத்தை உச்சரிக்கையில் பங்கஜத்தின் முகம் களையிழந்து இருண்டதை கவனித்து எஜமானியம்மாள் வியப்படைந்தாள். என்ன இருந்தாலும் இப்படியெல்லாம் சாபம் கொடுக்கிற மாதிரி பேசியிருக்க கூடாது என்று பங்கஜம் நினைத்து தனக்குள் வருந்தியதன் எதிரொலியே அந்த முகத்து இருளல் என்பதாய் தனக்குள் அவள் நினைத்து பெருமூச்சு விட்டு கொண்டாள். எல்லாம் திட்டமிட்டபடியே நடந்தது. பங்கஜம் மறுநாளே அந்த விடுதியில் சேர்க்கப்பட்டாள். அந்த இல்லம் இரண்டு தளங்களை கொண்டிருந்தது. அறுபதுக்குட்பட்டவர்கள் கீழ்த்தளத்திலும் மிகவும் வயதானவர்கள் மேல்தளத்திலும் வைக்கப்பட்டிருந்தனர். அதிக வயதுள்ளவர்களை கீழே இருந்தவர்கள் அவ்வப்போது சென்று கவனித்து கொள்ள வேண்டும் என்பது நடைமுறை விதி என்று முதல் நாளே அவளுக்கு சொல்லப்பட்டது. நடக்க முடியாதவர்களாய் அவர்களில் பெரும்பாலோர் இருந்ததால் அவர்களுக்கு குளிப்பாட்டி விடுவது, உடை அணிவிப்பது, புத்தகம் படித்து காட்டுவது போன்றவற்றை வயது குறைந்தவர்கள் செய்து வந்தனர். பங்கஜம் அந்த இல்லத்தில் சேர்ந்த மறுநாள் மாடிக்கு சென்று ஒன்பதாம் எண்ணுள்ள மூதாட்டிக்கு குளிப்பாட்டி உடை மாற்றிக்கொள்ள உதவுமாறு இல்லத்தின் தலைவி அவளுக்கு உத்தரவிட அவள் எழுந்து நடந்தாள். மாடி ஏறி போய் ஒன்பதாம் அறை கதவை தள்ளி திறந்த பங்கஜம் மயக்கமுற்று விழாத குறையாக கண்கள் இருண்டு போய் அப்படியே நின்று போனாள். இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் பக்கவாதம் தாக்கியதால் செயலற்று போன மாமியாருக்கு குளிப்பாட்ட முடியாது என்று கத்தி ரகளை செய்து அவளை அவளுடைய மகள் வீட்டுக்கு தன் கணவனுடன் அனுப்பி வைத்ததும் அதன் பிறகு அவளுக்கு என்ன நேர்ந்தது என்பதை தெரிந்து கொள்ள தானோ தன் கணவனும் முயலவே இல்லை என்பதும் அவளுக்கு ஞாபகம் வந்தன. அந்த மகளின் வீட்டிலும் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டு அவளுடைய மருமகள் அவளை அந்த இல்லத்தில் சேர்த்திருக்க கூடும் என்று அவள் ஊகித்தாள். உங்க அம்மாவுக்கு குளிப்பாட்டி விட மாட்டியாடி? மருமகன்னு இன்னொரு மகன்னு தானே அர்த்தம். உன் புருஷனை பெத்து உனக்கு தந்தவளுக்கு நீ இந்த உபகாரம் செய்யக்கூடாதா என்று தன் கணவன் தன்னை கடிந்தும் கெஞ்சியும் கூறிய சொற்கள் அவள் செவிகளில் ஒலித்தன.
ஏதோ சமைப்பேன், சோறு போடுவேன், துணிமணி எப்பவாச்சும் வேலைக்காரி வராத அன்னைக்கு துவைச்சும் போடுவேன். ஆனால் இந்த குளிப்பாட்டுற வேலை, அசிங்காள்ற வேலையெல்லாம் என்னால் செய்ய முடியாது என்று பங்கஜம் கண்டிப்பாக அறிவித்து விட்டாள். மாமியார் மருமகள் கருத்து வேறுபாட்டுக்கும் சச்சரவுக்குமான காரணங்கள் குடும்பத்துக்கு குடும்பம் மாறுபடுகின்றனவே ஒழிய விளைவுகள் ஒரே மாதிரியானவைதான் என்று அந்த கணத்தில் அவளுக்கு தோன்றியது. இவள் தன் மாமியாருக்கு பணிவிடை செய்ய விரும்பவில்லை. இவளுடைய மகன்களும் மருமகள்களும் இவளை தங்களோடு வைத்துக்கொள்ள தயாராக இல்லை. ஆக மொத்தம் காரணம் எதுவாயினும் விளைவு ஒன்றுதான். கண்களை சுருக்கி கொண்டு தலை உயர்த்தி தன்னை பார்த்த மாமியாருக்கு கண் பார்வை இல்லாதிருக்கலாகாதா என்கிற ஆசை அவளது தன்மானத்தின் விளைவாக எழுந்தது. ஆனால் இல்லை. அட நீயா, வா வா என்று அவள் மாமியாரின் குரலில் தெரித்தது நக்கலா, வெகுநாள் கழித்து பார்த்ததால் விளைந்த வியப்பா என்பது பங்கஜத்துக்கு புரியவில்லை.